Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பிகானீர் ட்ரிப்போட கண்டினியூஷன் வீடியோ தான். இன்றைக்கி நம்ம இங்கே Rampura haveli அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்குது, அங்கே போக போகிறோம். அதுக்கப்புறமா இங்கே இருக்கக்கூடிய ஃபேமஸான ஜெயின் டெம்பிள் அதெல்லாம் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ராஜ்பூரி ஹவாலி. இது வந்து உள்ளெல்லாம் போய் பார்க்க முடியாது, வெளியே இருந்தால் பார்க்குற மாதிரி இருக்கும். Rampura haveli பற்றி உங்களுக்கு ஒரு குட்டி ஹிஸ்ட்ரி சொல்லிடுறேன். அதாவது மெர்ச்சன்ட்ஸ் வணிகங்கள் பண்ணுவாங்கல்ல, அவங்க தான் வந்து இங்கே மெயினாக ராஜஸ்தானில் நிறைய பேர் இருப்பாங்க, அது உங்களுக்கே தெரியும். பிஸ்னஸ் தான் இங்கே மெயின் இங்கே ராஜஸ்தானில். ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடிய ரிச் ஃபேமிலிஸ்லாம் இருப்பாங்களா, அவங்களுக்கெல்லாம் தங்குறதுக்கு ஒரு இடம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே பிகானீரில் இருந்த கிங் இருக்காங்கல்ல, அதாவது ஜுனாகர் ஃபோர்ட்டில், ஏற்கனவே நான் ஜுனாகர் ஃபோர்ட் வீடியோ போட்டிருப்பேன், பார்க்கலான்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவங்க அந்த வணிகம் பண்ணுறவங்களெல்லாம் இங்கே தங்க வைக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்காக கட்டின வீடு அதுதான் இது எல்லாமே. இப்போ வந்து இது எல்லாமே ஹோட்டல்ஸாக மாற்றிட்டாங்க. நீங்கள் வேணும்னா இங்கே வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். இந்த பிகானீரோட கிங் வந்து எதுக்கு அவங்களெல்லாம் இங்கே தங்க வச்சாங்கன்னா, அந்த மாதிரி வணிகம் பண்ணுறவங்களையெல்லாம் நம்ம இங்கே தங்க வச்சோம்னா தான் நம்ம ஊரை வந்து நல்லா டெவலப் பண்ண முடியும் அப்படின்ற காரணத்தினால இங்கே வந்து தங்க வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நடந்தது. அதுக்கப்புறம் நமக்கு இண்டிபெண்டன்ஸ்லாம் கிடைச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப டவுன் ஆயிருச்சாமா பிகானீர். அதனால இங்கே இருந்த இந்த வணிகம் பண்ணுறாங்களா மர்ச்சன்டைசர்ஸ், அவங்கெல்லாம் வந்து வேற வேற ஊருக்கு வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீடாக இருந்தது, இப்போ ஹோட்டல்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வேணும்னா இங்கே கூட வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். இந்த ஏரியாவே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹவாலிஸாக தான் இருக்கும். அதாவது ராம்பூரியா ஹவாலிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஏரியாவை. அப்படியே ஃபுல்லாக பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ரெட் சாண்ட் ஸ்டோனுன்னு சொன்னேன்ல, அந்த ஃபோர்ட்டு கட்டினாங்கல்ல, அந்த ஸ்டோன் வச்சு தான் இது ஃபுல்லாகவே கட்டிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் பெரிய பெரிய பில்டிங்ஸு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக வீடியோ வந்து என்னால் நார்மலாக எடுப்போம்ல, அந்த மாதிரி ஃபோனை திருப்பி வச்சு எடுக்கவே முடியல. ஏன்னா அவ்வளோ ஹைட்டாக இருக்குது எல்லாமே சூப்பராக. அப்படியே நீங்கள் ஃபுல்லாக நாங்கள் அப்படியே பைக்கில் போகும்போது காட்டுறோம், நீங்கள் எப்படி இருக்குதுன்னு அப்படியே ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து அந்த தாண்டி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ரெண்டு கோவில் இருக்குது ஃபேமஸானது. ஒன்று வந்து லக்ஷ்மி நாராயண் டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இன்னொன்று ஜெயின் டெம்பிள். இது ரெண்டும் ஃபேமஸ். ரெண்டு பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் லக்ஷ்மி நாராயண் டெம்பிளுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு போனோம். அது வந்து அன்னைக்கு கொஞ்சம் க்ளோஸ்டுன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து உங்களுக்கு சிட்டி வியூ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் இது ஹில்ஸ் மாதிரி தான் இருக்கும், லைட்டாக மேட்டு மேலே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால இங்கே இந்த லக்ஷ்மி நாராயண் டெம்பிள், இன்னொன்று ஜெயின் டெம்பிள் இருக்குல்ல, இங்கேருந்து நீங்கள் ஈஸியாக சிட்டி ஃபுல் வியூ பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு கீழே பைக் வந்து நாங்கள் பார்க் பண்ணிட்டு மேலே போகலாம் அப்படின்னு பார்த்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா மேலே வரைக்குமே பைக் எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் இப்போ வந்து மேலே போயிட்டுருக்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா கோவிலில் நாங்கள் உள்ளே போய் வீடியோஸ்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சோம். ஆக்சுவலாக கோவில் வந்து க்ளோஸ்டு. ஈவினிங் வந்து ஒரு 5 o'clock என்னமோ தான் அந்த மாதிரி தான் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி கொஞ்ச நேரம் போய் நம்ம வெளியே மட்டும் சுற்றி பார்த்துட்டு கிளம்பலாம். பக்கத்தில் இன்னொரு ஒரு ஜெயின் டெம்பிள் இருக்குதுன்னு சொன்னாங்களா, அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. புறாலாம் பாருங்களேன் எப்படி சூப்பராக பறந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அதுதான் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம். இங்கேருந்து உங்களுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தாலே தெரியும் பிகானேர் சிட்டி வந்து எப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு. இன்னும் வந்து ஃபுல் வியூ நான் ஜெயின் டெம்பிள் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ஜெயின் டெம்பிளுக்கு வந்திருக்கிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த லக்ஷ்மிநாத் டெம்பிளுக்கு பக்கத்துலேயே இருக்குது ஜெயின் டெம்பிள். இது ரெண்டும் ஒன்று தான், பக்கம் பக்கமாக தான் இருக்குது.
ஜெயின் டெம்பிள் பக்கத்தில் தான் லக்ஷ்மிநாத் டெம்பிள் இருக்குது.
இங்கேயும் ஒன்றும் ஓப்பனாக video city view, Bikaner city வந்துட்டு எப்படி இருக்குன்னு எல்லாம் பார்த்துக்குங்க. அப்படியே ஜெயின் டெம்பிள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த லக்ஷ்மிநாத் டெம்பிள் இருக்குது. கரெக்டாக சன்செட் ஆக போகுது. செம அழகாக தெரியுது கோபுரத்து மேலே வந்துட்டு சூரியன் இருக்கிறது, ஒரு ஒளிவட்டமாட்டு.
பிகானேர் சிட்டி ஃபுல் வியூ நான் அப்படியே காட்டுறேன், நீங்கள் அப்படியே ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பிகானேர் சிட்டி.
பார்த்தீங்கன்னா பிகானீரில் இருக்கிற ஜெயின் டெம்பிளை வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு வந்துட்டு அலோவ் பண்ணல. அதனால தான் வந்துட்டு நான் உங்களுக்கு பிக்சர்ஸ் வந்துட்டு உள்ளுக்குள்ளே எடுத்து வந்துட்டு ஆட் பண்ணியிருப்பேன். மொத்தமாக வந்து இருக்கிற 24 ஜெயின் கடவுள்களில் வந்துட்டு இங்கே இருக்கிறவர் வந்துட்டு சுமதிநாத் அப்படிங்கிறவர் 5வது பிளேஸில் இருக்கிறவராமா. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆதிநாத்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி கடைசியாக மகாவீர் வரைக்குமா வந்துட்டு 24 பேர் வந்துட்டு ஜெயினிசத்தில் இருக்கிறாங்க. அந்த 24 இதில் வந்துட்டு 5வதாக இருக்கிற சுமதிநாத் அப்படிங்கிறவரோட கோவில் தான் வந்துட்டு இங்கே இருக்குது. நீங்கள் ஃபோட்டோஸ் பார்த்துருப்பீங்க எப்படி உள்ளே வந்துட்டு அழகாக பெயிண்டிங் பண்ணி வந்துட்டு எவ்வளோ சூப்பராக வந்து நீட்டாக வச்சுருந்தாங்க அப்படிங்கிறத.
அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.